பேரறிஞர் அண்ணாவின் பிறந்தநாளை முன்னிட்டு திருத்துறைப்பூண்டியில் பேரறிஞர் அண்ணாவின் சிலைக்கு திமுகவினர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தி உறுதிமொழி எடுத்துக் கொண்டனர். பேரறிஞர் அண்ணாவின் 117வது பிறந்தநாள் விழா நாடு முழுவதும் கொண்டாடப்பட்டது. அதன் ஒரு பகுதியாக திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி நாகை சாலையில் உள்ள பேரறிஞர் அண்ணாவின் திருவுருவ சிலைக்கு திமுக நகர செயலாளர் RS Pandian தலைமையில் அண்ணா சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. தொடர்ந்து பேரறிஞர் அண்ணா சிலை முன்பு தமிழ்நாட்டை தலைக்குனிய விடமாட்டோம் என்ற உறுதிமொழி எடுத்துக் கொள்ளப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் கவிதா பாண்டியன் உள்ளிட்ட திமுக நகர கழக நிர்வாகிகள், சார்பணி நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
தேர்ந்தெடுத்ததுக்கு தலைமை கழகத்துக்கும் மனமார்ந்த நகரத்தின் சார்பாக வாழ்த்தி வந்திருக்கிற நம்மளுடைய தொகுதி பொறுப்பாளர் அவர்களுக்கும்.
நான் தமிழ்நாட்டின் நாடாளுமன்ற உறுப்பினர்களின் மின்சாரத்தை குறைக்கும் தலைக்குனிய விட மாட்டேன் என உறுதியேற்கிறேன். நான் வாக்காளர் பட்டியல் மோசடி மூலம் தமிழ்நாட்டு மக்கள் எதிராக நிற்பேன். தமிழ்நாட்டை தலைக்குனிய விட மாட்டேன் என உறுதியேற்கிறேன். நான் எதிர்த்து நிற்பேன். நம் மாணவர்களுக்கு உரிய கல்வி, நீதிக்காக போராடுவேன். ஒருபோதும் தமிழ்நாட்டை பண்பாடு மற்றும் பெருமைக்கும் நன்மதிப்பிற்கும் எதிரான எந்த ஒரு பாகுபாட்டையும் எதிர்த்து போராடுவேன். எதற்காகவும் தமிழ்நாட்டை தனியே நான் பெண்கள், விவசாயிகள், மீனவர்கள், நெசவாளர்கள், தொழிலாளர்கள் என ஒவ்வொருவர் உழைக்கும் நீதிக்காக போராடுவேன். தமிழ்நாட்டை துணை குலைய விட மாட்டேன் என உறுதியேற்கிறேன்.